Hi everybody, WAR 2வின் சோலியை முடித்து விட்ட கூலி சைக்ளோன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சன் பிக்சர் தயாரிப்புல superstar_rajinikanth அவருடைய மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல அனிருத் இசையில அதிரடியா உருவாகிட்டு இருக்கிற படம் தான் கூலி. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா அதிக ஸ்டார்ஸ் இணைஞ்சிருக்காங்க. அமீர்கான், நாகார்ஜுனா, சத்யராஜ், சோபின் சோகர், உபேந்திரா, பூஜா ஹெக்டே, ஸ்ருதிஹாசன், இது போல நடிகைகள் பட்டாளமா இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில தலைவருடைய சிக்கன் வைப் இந்த சாங் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த வைப்பு குறையவே இல்லை, அடிச்சு தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. superstar_rajinikanthுடைய கூலி படத்துக்கு மக்கள் மத்தியில மகத்தான வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த நிலையில WAR 2 படம் ரிலீஸுக்கு ரெடியாகி ஆகஸ்ட் 14ஆம் தேதி வருவதாக சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் superstar_rajinikanthுடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில நிறைய ஓட்டெடுப்பு நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் மத்தியில கூலி படத்துக்கு தான் அதிக எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிய வந்தது. ஆதாரம் இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. Most hyped movie among thus அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காங்க. அதுல WAR 2 கூலி எவ்வளோ ஓட்டெடுப்பு நடந்ததுல இப்போ ஒரு 6 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு 44,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இதுல WAR 2க்கு 39% கூலிக்கு 61% பெற்று முதலிடத்துல அமோக வெற்றி அடைஞ்சிருக்காரு. இது எங்க நடந்திருக்கு இந்த வாக்குப்பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது தெலுங்குல நடந்திருக்குங்க. ஏன்னா WAR 2 நம்ம ஜூனியர் NTR அவருடைய படம் தான். அவரும் அங்க ஒரு பெரிய ஸ்டார் தான். ஆனாலும் இந்த கூலி என்ற புயல் ஒரு சைக்ளோன் நம்ம WAR 2க்கே டேஞ்சர் ஜோன் கொடுத்துருக்குங்க. ஆமாங்க, அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கூலி படத்துக்கு தான் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால இப்போ WAR 2 கொஞ்சம் படக்குழு யோசிக்கணும். ஏன்னா அவங்க முதலுக்கே மோசம் இல்லாத போயிடும். உங்களுக்கே தெரியும், தலைவர்னாலே அவர் தான் கிங்கு, வசூல் சக்கரவர்த்தி. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வேட்டையன் வந்துச்சு தெரியுங்களா? வேட்டையனும் அங்க சிரஞ்சீவி அவருடைய படமும் மோதிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி படம் எங்க போச்சுன்னே தெரியல. அங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்லயும் அப்படிதான். தலைவரே சொல்றாரு, என் கூட யாரும் மோதாதீங்க, தயவு செய்து உங்க படம் ரொம்ப டேமேஜ் ஆயிடும், அதனால எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் நடந்தது, அதுதான் உண்மையும் கூட. மோதி முட்டி உடைஞ்சி மூக்கு உடைஞ்சி மீசையில மண் ஓட்டல அப்படின்றவுல நாங்க இந்த சந்துல அதிகமா வசூல் பண்ணோம், அந்த பொந்துல அதிகமா வசூல் பண்ணோம். ஆக மொத்தத்துல தலைவர் தான் கிங்கு, அவர் தான் அதிக வசூல்ல இருப்பாரு. இவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிப்பாங்க, சரி அவங்க மனசை தேத்திக்கிட்டு போட்டோன்னு அப்படின்னு நாம விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டாம். எது எப்படியோ தலைவர்கிட்ட மோதனாலே அடி நிச்சயம். ஆனா மரணடியா இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. பாதிக்கு மேல ஓட்டெடுப்புல அதிகமா ஓட்டெடுத்து Coolie வென்றிருக்காரு. இப்போ படக்குழு தான் யோசனை பண்ணணும். ஏன்னா அவங்க எவ்வளோ காசு செலவு பண்ணியிருப்பாங்க, நிறைய ஸ்டார் காஸ்ட்லாம் போட்டிருப்பாங்க. இவருக்கும் ஸ்டார் அந்தஸ்து இருக்கு, நல்ல நடிகர். நானும் ஜூனியர் என்டிஆர் படம்னா கொஞ்சம் பார்ப்பேன். ஏன்னா அவருடைய டான்ஸு, அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும், அதிரடியாக இருக்கும். இருந்தாலும் தலைவர் கூட மோதுறாரு அப்படின்றக்குள்ள கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. கொஞ்சம் யோசிக்கணும் அவங்க. ஏன்னா தலைவருக்கு இது இக்கட்டான சூழ்நிலை, அவருடைய 50வது பொன்விழா ஆண்டு திரையுலகுக்கு வந்து, அதனால அந்த டேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா இவங்க சுவாரிச்சுக்குன்னு கொஞ்சம் முன்ன பின்ன போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது மக்கள் கொடுத்த தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே நண்பர்களே, இவங்க தலைவருடைய Coolie படத்துக்கு ஹைப் இல்ல பைப்பு இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் சாணியை முக்கி செருப்பால் அடிச்சிருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ புதிய படங்களுக்கு தான் ஹைப் இல்ல பைப் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா தலைவருக்கு பழைய படங்கள்லயே ஹைப் இருக்குப்பா. ஆமாம்பா, இப்போ போன வாரம் பாத்தீங்கன்னாக்கா சந்திரமுகி படம் போட்டிருந்தாங்க. நினைச்சிருங்க பாருங்க. இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைய தினத்துலதான் சென்னைக்கும் மும்பை இந்தியனுக்கும் கிரிக்கெட் மேட்சுங்க நடந்துட்டு இருந்து. இந்த ஒரு சமயத்துல கூட மக்கள் சந்திரமுகிய அவ்வளோ விருப்பமா பார்த்திருக்காங்க. இவ்வளோ இம்ப்ரெஷனை பெற்றிருக்கு. 9.86 TRP rate, 7.9 million இம்ப்ரெஷனை பெற்று முதல் இடத்தை பிடிச்சிருக்காருங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். நீங்க பாட்டுன்னு புலம்புங்க புலம்புங்க, என்ன புலம்புனாலும் சரி, தலைவரை, தலைவருடைய பேரு, தலைவருடைய புகழை எவனாலையும் கலங்கப்படுத்த முடியாது. நாங்க விடவும் மாட்டோம். அப்படி ஒரு ஆள் தான் விஜய் அண்ணா. விஜய் அண்ணா தலைவருடைய பேரையும் புகழையும் கலங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா இன்னைக்கு அவரு என்ன நிலைமையில இருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஒன்றும் அவரை பத்தி தப்பா பேச மாட்டோம். என்ன நடக்குது அப்படின்றத உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, superstar_rajinikanth கூட யாரு மோதினாலும் அவங்க மூக்கொடைஞ்சுதான் போவாங்க.
இதில் WAR 2 ஒரு பொருட்டே கிடையாது. ஆல்ரெடி மக்களை அவருக்கு டேஞ்சர் சோனில் கொடுத்துட்டாங்க வார்னிங். எது எப்படியோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கூலி படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.